ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Akshaya Tritiya. இன்றைக்கி நம்ம வீட்டில் BrahmaKamalam ரெண்டாவது பூ பூத்திருந்தது. மொதல் பூ வந்து ஒரு 2 நாள் முன்னாடி பூத்திருந்தது. இன்றைக்கி ரெண்டாவது பூ. நான் மொதல் பூ பூக்கும் போது ஒரு 11:30 மணி போல் தான் போய் நான் வீடியோ வந்து கவர் பண்ணேன். இன்றைக்கி வந்து 2 மணி போல் நம்ம போயிட்டு வீடியோ கவர் பண்ணலாம், அது பூ வந்து ரொம்ப ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னாங்க, சூப்பரான வாசனை இருக்கும் அப்படின்னாங்க. எனக்கு பிரம்ம கமலத்தை பற்றி எனக்கும் தெரியாது. ஃபஸ்ட் டைம் நான் இப்போ வச்சுருக்கேன். நான் வச்சு நான் ஒரு 1.5 வருஷம் இருக்கும். 1.5 வருஷத்தில் இப்போ தான் மொத மொத எங்களுக்கு வீட்டில் பூத்துருக்கு. ஃபஸ்ட்டு இது வந்து எப்படின்னா இலையை கட் பண்ணி தான் வைக்கணும். இலை தான் இதுக்கு வேறு எல்லாமே. இலையை கட் பண்ணி வைக்கும் போது அந்த சைடில் உள்ள லீஃப் எல்லாமே வந்துகிட்டே இருந்தது. நான் வந்து அதை பெருசாக கவனிக்கல, ஜஸ்ட் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இருந்தேன். அன்றைக்கி திடீர்னு பார்க்கும்போது 2 மொட்டு வச்சுருந்தது. அதாவது இலையோட சைடில் 2 மொட்டு வச்சுருந்தது. எனக்கு ஒரே ஹாப்பினஸ், பரவாயில்ல சூப்பராக 2 மொட்டு வச்சுருக்கேன்னு. எனக்கு வந்து மொட்டு வைக்கிறதுக்கு கரெக்டாக 1.5 வருஷம் ஆச்சுங்க. மொட்டு வச்சதுக்கப்புறம் நான் இது எப்படா பூக்கும், எப்படி பூக்கும் அப்படின்னு நெட்டில் ரொம்ப சர்ச் பண்ணேன். நெட்டில் பார்க்கும்போது இது வந்து 2:30 to 3 மணிக்குள்ளே தான் இது பூக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஈவினிங் பகல்லையே வந்து இந்த நான் காமிக்கிற பாருங்கள், இது வந்து காலையில் எடுத்தது. காலையில் மொட்டு மாதிரி இருக்கும். அப்புறம் ஈவினிங் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெட்டல்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டு இருக்கும். ஆனால் நல்லா விரிகிறது அப்படின்னா நமக்கு வந்து 2:30 3 மணி விடிய காலம் அப்படி தான் விரியும். ஆனால் ஒரு 11:30 மணி போலேயே எனக்கு நல்லா விரிஞ்சிருந்தது. இந்த பிரம்ம கமலத்தை வந்து ஆண்டுக்கு, அதாவது இயர்லி ஒன்ஸ் தான் பூக்குன்னு சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. பட் எனக்கு இப்போ தான் பூத்துருக்கு. இயர்லி ஒன்ஸ் அப்படிங்கிறாங்க, அப்புறம் மே மாதங்கிறாங்க. இப்போ எங்கள் மே மாதம்தான். ஸோ அதனால் எங்களுக்கு பூத்துருக்கு. இந்த பூ வந்து பூக்கும்போது கண்டிப்பாக யார் வீட்டில் வச்சுருந்தீங்க இல்லைன்னா வைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இதில் ஒரு இலையை வாங்கி வைங்க. நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக இது வந்து லோ மெயின்டெனன்ஸ் தான். உங்களுக்கு வந்து இது பெரிய மெனக்கெட்டு ஒன்றும் நீங்கள் கார்டனிங் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இந்த இலையை வச்சு வாட்டர் நல்லா கன்சிஸ்டன்ஸாக ஊற்றிட்டு இருந்தீங்கனாலே போதும். இது இந்த இலையை வச்சு நீங்கள் பூ வரும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஒரு 2:30 3 மணி போல் போயிட்டு இந்த பூவை நீங்கள் பார்த்துனீங்கன்னா அவ்வளோ ஒரு டிவைனாக இருக்கும். அதாவது ஒயிட்டில் என்னங்க ராமராஜரோட வேட்டி சேலை சட்டைங்கிறீங்க, இந்த பூவோட ஒயிட்டை பாருங்கள் எவ்வளோ நல்ல ஒரு பியூராக இருக்கும் தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ ஒரு வாசனை. இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை பூக்குங்கிறாங்க, Himalayasல தான் பூக்குங்கிறாங்க. ஆனால் கோயம்புத்தூர் இன்றைக்கி தேதி வந்து 30/4/2025 எங்கள் வீட்டு மாடியில் பூத்திருந்தது. ஸோ இன்றைக்கி நான் வந்து எப்படியாவது 2:30 மணிக்கு போயிட்டு நம்ம எப்படியாவது கேட்ச் பண்ணணும் இதை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு 2 மணி போல் எந்திரிச்சு வந்துட்டோம். இன்னும் நல்லா 2:30 3 மணி ஆனப்புறம் தான் நல்லா விரியும் போல். பட் இது இப்படி விரிஞ்சிருக்கிற போதே நாங்கள் மாடியிலேருந்து படியில் ஏறி அந்த மொதல் ஸ்டெப்பு வைக்கிறதுக்குள்ளேயே அவ்வளோ ஒரு வாசனைங்க. ரொம்ப இருட்டாக இருந்தது, பயமாக தான் இருந்தது. செயினெல்லாம் கழட்டி வச்சுட்டு தான் நாங்கள் வந்தோம்.
ஆனால் வந்து நாங்கள் மெனக்கெட்டு தூக்கத்தை விட்டுட்டு நாங்கள் வந்ததுக்கு எங்களுக்கு ஒரு பயங்கர ஒரு ஹாப்பினஸ் கொடுத்ததுங்க. அவ்வளோ ஒரு நறுமணம். நீங்கள் என்ன தான் பெர்ஃப்யூம் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணாலும் இந்த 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 இதோட ஒரு ஃப்ராக்ரன்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் வந்து இது வந்து என்னோடய ரெண்டாவது ஃப்ளவர். இன்னும் நான் மொட்டு வைக்குமான்னு சொல்லி பார்க்குறேன். மொட்டு வச்சிருந்தா ஷேர் பண்ணுறேன். இதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஜஸ்ட் நீங்கள் இலைய யார் வீட்டில் இருந்து வாங்கிக்கோங்க, இல்லை நர்சரியிலேருந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை கட் பண்ணி நீங்கள் மண்ணுக்குள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வாட்டர் அப்பப்போ, அதாவது ரொம்ப தண்ணி விடக்கூடாதுங்கிறாங்க. நான் ஆவரேஜாக நான் தண்ணி விடுவேன், டெய்லியுமே விடுவேன். ஆனால் டெய்லி விட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மொட்டு வச்சு பூக்கும். பூத்துது அப்படின்னா நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. 2:30 3 மணி போலப்போ நீங்கள் அதை பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நைட் டைம் தான் வந்து பார்த்தேன். ஊரே தூங்கிட்டு இருந்ததுங்க, ரொம்ப இருட்டாக இருந்தது. ஆனாலும் எனக்கு வந்து இந்த பூவை வந்து பார்க்கணுன்ற ரொம்ப ஆசையில் தான் நான் வந்தேன். பார்த்ததுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக கொடுத்ததுங்க. இன்றைக்கி வந்து புதன்கிழமையா, புதன்கிழமை ஒரு பூ பூத்துது, அப்புறம் திங்கக்கிழமை ஒரு பூ பூத்துது, ரெண்டுமே பூத்துது பாருங்கள். இந்த மாதிரி இது வந்து நான் கையாலே விரிச்சு விட்டேன். ஆனால் வந்து நல்லா அதுவே ஆட்டோமேட்டிக்காக பூக்கும்போது பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் இந்த மாதிரி பூ வந்து நீங்கள் வேணும் அப்படின்னா நர்சரியில் போய் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கண்டிப்பாக வைங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இது ஹிந்துஸ் படி நிறையா சொல்கிறாங்க, அது வந்து எனக்கு என்னென்னு தெரியல. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த பூ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. தட்டி விட்டுட்டு என்னோடய சேனலில் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.